வணக்கம் my neighbours, நீங்கள் யாவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த க்ளவ் ஆனது குளிர்காலங்களில் பயன்படுத்தப்படும் leather glove. இதில் இங்கு நீங்கள் பார்க்கலாம், இது நீங்கள் மொபைல் பயன்படுத்துவதற்காக கொடுக்கப்பட்டுள்ள இந்த லேயர் இதில் பயன்படுத்தியிருக்கார்கள். இதை நம்மால் மொபைல் பயன்படுத்துவதற்கு பயன்படுத்த முடியும் என்று. குளிர்காலங்களில் சாதாரண துணி க்ளவ் ஆனது நம்மால் பயன்படுத்த முடியாது. காரணம், குளிர்காலங்களில் நம்மளுடைய விரல்கள் ஃப்ரீஸ் ஆகிவிடும். அது ஃப்ரீஸ் ஆவதன் மூலம் வலிகளும் அதிகம் காணப்படும். அதை தடுப்பதற்காக தான் இந்த க்ளவ்கள். விலை சிறி சிறிது அதிகம்தான், ஆனாலும் இது இல்லை என்றால் நம்மால் ஒன்றும் செய்ய இயலாது. உங்கள் நாள் இனிய நாளாக அமையட்டும். அன்புடன் மரினா. நன்றி.